ஹாய், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா, காலையிலேயே வந்துட்டு வயலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி சனிக்கிழமை தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். காலையிலேயே வந்துட்டு நேத்தி நெல் வயலுக்கெலாம் மருந்து அடித்ததால் 2 நாளாக தண்ணியே விடலைங்க. சரி, இன்றைக்கி காலையிலேயே போகலான்னு சொல்லிட்டு வயலுக்கு வந்தாச்சு. தண்ணி பூட்டிட்டு கொஞ்சமாக உளுந்து பிடுங்கினேன். இந்த பில்லுக்குள்ளே தாங்க உளுத்தங்குடி இருக்குது. அதை தான் பார்த்து பார்த்து பிடுங்கிட்டுருக்கேன். இந்த வருஷம் உளுந்து எப்பயுமே வருஷம் வருஷம் கை கொடுத்துரும். இந்த வருஷம் உளுந்துக்கும் நோய் தாக்கி ரொம்ப மோசமாக தாங்க இருந்தது. சரி, இருக்கிற நல்ல உளுந்தனாவது எடுப்போம், வீட்டுக்குனாவது உளுந்தாகும்னு சொல்லிட்டு பெருக்கிட்டுருக்கேன். நெல் வயலை காமிக்கிறேன் பாருங்கள். நட்டு 15ஆம் நாள் அடி உரம் கரெக்டாக தான், அடி உரமும் கரெக்டாக போட்டு களையும் கரெக்டான டேட்டில் எடுத்து திரும்ப ரெண்டாவது உரமும் கரெக்டாக தான் போட்டேன். ஆனால் அடி நட்ட பாஞ்சா நாளே நோய் விழுற மாதிரி இருந்தது. உடனே மருந்து வாங்கி அடித்தாச்சுங்க. மருந்து வாங்கி அடிச்சுமே தெளியவே இல்லை. நீங்களே பாருங்கள், இது நெல் வயல், வெறும் வயல் மாதிரி எதுவுமே பயிர் பண்ணாத வயல் மாதிரி இருக்குது. ஒரே கஷ்டமாயிடுச்சுங்க. வயலுக்கு வந்தாலே ஒரு சந்தோஷமே இல்லை. ஏன்னா நம்ம நட்ட பயிர் நல்லா கருங்கருன்னு தெளிவாக வந்தால் தான் நம்ம செலவு வேறு பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குங்க இல்லையா? வயலுக்கு வந்தாலே பாதி பாதி ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. எப்பயுமே வயலுக்கு வந்தால் வயலை பார்த்தாலே கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். பயிர் வருதோ இல்லையோ அந்த பச்சை பசேன்னு பார்க்கும்போது. ஆனால் நெல் வயலை பார்க்கும்போது இப்போ ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது. அக்ரிட்டே கேட்டால் திரும்பி மருந்து அடிமான்னு சொன்னார். திரும்பி களை பறித்து உரம் போட்டு இப்போ ரெண்டாவது மருந்தும் நேற்று அடிச்சிருக்கேன். பார்ப்போங்க, கண்டிப்பாக இந்த வயல் அளவு தான் சுத்தமாக போயிடுச்சு. மற்ற வயல்னாவது காப்பாற்றுவோம், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கேன்னு சொல்லிட்டு அடிச்சிருக்கேன். இது வரைக்கும் 1,10,000 ரூபா செலவு பண்ணியிருக்கேன் 2.5 ஏக்கருக்கு. 2.5 ஏக்கருக்கு கண்டிப்பாக அந்த காசை எடுக்க முடியுமான்னு தெரியல. சரி, இருக்கிறதனாவது காப்பாற்றுவோன்னு சொல்லிட்டு மருந்து அடித்தாச்சுங்க. நேற்று அடிச்சுட்டு வயலுக்கெலாம் தண்ணி விட்டுட்ருக்கேன். 2 வயல் மோசமாகவே போயிடுச்சுங்க. உங்களுக்கே பார்க்கும் போதே தெரியும். என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். என்ன மாதிரி சின்ன சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ கண்டினியூவாக போட முடியல, முடிஞ்ச வரைக்கும் போடுறேன். வேலை அதிகமாக இருக்கிறதால வீடியோ எடுக்கவும் ஆள் இல்லை. எல்லாம் அப்படியே ஃபுல் அப்டேட்டோடு என்னால் இன்னும் ஆக முடியல. சரி, இதெல்லாம் எடுக்கணும், இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இனிமேல் ரெகுலராக வீடியோ போடுறேன். அது மாதிரி பொங்கல் வருது, எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். பொங்கல் வீடியோவும் எங்கள் ஊரில் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு subscribe பண்ணிவிட்டு பாருங்கள்.